மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பதிவான வாக்குகளை விட ஐந்து லட்சத்து நான்காயிரம் வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. வாக்குப்பதிவு எந்திரத்தை மாற்றி வாக்குச்சீட்டு முறையில் தேர்தலை நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த குளறுபடி தற்போது அம்பலமாகி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது மகாராஷ்டிராவில் தற்போது வாக்கு எண்ணிக்கை முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டது தீவிரமாக ஆராயப்பட்டு வருகிறது. இதில் தான் தற்போது அஞ்சு லட்சத்தி நாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது பதிவானதை விட ஐந்து லட்சத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருப்பது தெரிகிறது. இது எப்படி என்கிற கேள்வியைத்தான் தற்போது எதிர்க்கட்சிகள் உள்பட அனைவரும் எழுப்பியிருக்கிறார்கள். இது எப்படி என்கிற கேள்விதான் தற்போது எழுந்திருக்கிறது. இது குறித்து முன்னாள் தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையரான டி ஒய் குரேஷியிடம் கருத்து கேட்டபோது அவர் தன்னுடைய காலத்தில் இது போன்ற எந்த சம்பவங்களும் நடைபெறவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கு தேர்தல் ஆணையம்தான் பதிலளிக்க வேண்டும் என்றும் அவர் தற்போது வலியுறுத்தியிருக்கிறார். இது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருப்பதாக தற்போது எதிர்க்கட்சிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள்.